வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் தெரியுமா? அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காருல்ல, அவருடைய பேர் என்னன்னா மார்க்கோ ரூபியோ. அவரு இப்போ பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு ஃபோன் பண்ணி பேசி டி எஸ்கலேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை வழங்கியிருக்காரு. இப்போ என்ன தெரியுமா பெரிய டிபேட்டா மாறுது? பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சர் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்கணும், ஏன் ராணுவ தளபதி கிட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. அப்ப பாகிஸ்தான்ல உண்மையான அதிகாரம் பிரைம் மினிஸ்டர்கிட்ட இருக்கா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர்கிட்ட இருக்கா, இல்ல ராணுவ தளபதி கிட்ட இருக்கா அப்படிங்கிற ஒரு டவுட்டு வருது. அண்ணாமலை அந்த டவுட்டை கிளியர் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இந்தியா அப்படிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்காக ராணுவம் வேலை பார்க்குறாங்க. ஆனா பாகிஸ்தான் அப்படி கிடையாது, ராணுவத்துக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வேலை பார்க்குறாங்க. இதுதான் உண்மை. நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கீழே ராணுவம் இருக்கு, ஆனா பாகிஸ்தான்ல ராணுவத்துக்கு கீழே தான் பாகிஸ்தான் கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு காலையில தான் செய்தியாளர் சந்திப்புல பேசினாரு. உலக வரைபடத்திலிருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் டிஃபென்ஸ் ஆடிக்கு இருக்கோம். பாகிஸ்தானுடைய மிசைலு, பாகிஸ்தானுடைய அந்த ட்ரோனு, இதெல்லாம் நாங்கள் தடுத்துக்கு இருக்கோம். இதுக்கு மேலேயும் அத்துமீறல்களை பாகிஸ்தான் தொடர்ந்துச்சு அப்படின்னா உலக வரைபடத்திலிருந்தே பாகிஸ்தான் இருக்காது அப்படின்னு அண்ணாமலை எச்சரிக்கை விட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய கூட்டணியை சேர்ந்த சில பேர் ஒரு வசனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன், போரை கொண்டாடுபவர்கள் எப்படி போரை கொண்டாடுபவர்கள் போரில் பங்கு பெறுவதில்லை, போரில் பங்கு பெறுபவர்கள் போரை கொண்டாடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வசனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சண்டிகர்ல வாலண்டியர்ஸுக்கு அழைப்பு வந்து விடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களை காப்பாற்ற வாலண்டியர்ஸ் வேணா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடப்பட்டிருக்கு. அழைப்பு விடப்பட்ட ஒரு மணி நேரத்திலேயே வாலண்டியர்ஸ் குவிஞ்சிட்டாங்க. அங்கே பாகிஸ்தான் முர்தாபாத், பாகிஸ்தான் ஒழிக, இந்தியா வாழ்க அப்படிங்கிற கோஷம் விண்ணை பிளந்துக்கு இருக்கு. வானம் வரைக்கும் போய்க்கு இருக்கு அந்த சவுண்டு, அந்த கோஷம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப புல்லரிப்பா இருக்கு. இப்போ இன்னொரு கூஸ் பம்ப்ஸ் நியூஸை வந்து கேள்விப்பட முடியுது. ஆபரேஷன் சிந்தூர் எப்போ நடந்துச்சு? ஏழாம் தேதி நடந்துச்சா? அந்த ஏழாம் தேதி பீகார்ல முசாஃபர்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்த பனிரெண்டு குழந்தைகளுக்கு சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் நினைவாக சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. பாருங்க, இந்திய மக்கள் அவங்களுடைய தேசபக்தியை எப்படியெல்லாம் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஆனா இங்க உட்காந்துக்கிட்டு சில பேர் போற அவன் போரெல்லாம் வேண்டாம், டி எஸ்கலேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? எத்தனை வாட்டி தான் பாகிஸ்தான் அட்டுழியம் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, தீவிரவாதிகள் அட்டுழியம் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. ஒரே வீச்சில் எல்லாத்தையும் மொத்தமாக முடிச்சு விட்டாதான் இனி பயப்படுவானுங்க, அதனால துணிஞ்சு அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு இந்திய மக்கள் நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் கிட்ட, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கிட்ட நம்ம கோரிக்கையை முன் வச்சுக்கிருக்கோம் இந்திய மக்கள். இவங்க உட்காந்துக்கிட்டு இது மாதிரி அமைதி தான் முக்கியம், ரெண்டு சைடும் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்ப சவுதி கிட்ட பாகிஸ்தான் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா சவுதி அரேபியாலாம் ரொம்ப க்ளோஸா இருக்கா?
சவுதி அரேபியா அரேபியா கிட்ட பாகிஸ்தானு நீங்க சொன்னா கேட்குறாங்களான்னு பாருங்க, அட்டாக் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கானுங்க பாகிஸ்தான். ஆனா வெளியில எப்படி வீராப்பு காட்டுறானுங்க அப்படின்னா, பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காருல்ல, அவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவர் ஒரு டயலாக் விட்டுருக்காரு. என்னன்னா, ராணுவ தாக்குதலை இந்தியா நிறுத்துனுச்சுன்னா பாகிஸ்தானும் நிறுத்துவது குறித்து பரிசீலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்தியா நிறுத்தட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு என்னமோ பெரிய இவர் மாதிரி பில்டப் விட்டுருக்காரு. ஆனா பின்னாடி திரை மறைவுல என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? சவுதி அரேபியா கிட்ட கெஞ்சிக்கு இருக்கானுங்க, நீங்க சொல்லுங்க இந்தியா கிட்ட, நீங்க சொன்னா கொஞ்சம் கேட்கறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு கெஞ்சிக்கு இருக்கானுங்க. சவுதி அரேபியாவும் முடியாதுன்றுச்சு, அது அவங்களுடைய இறையாண்மை சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்க பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவும் ஒதுங்கிருச்சு. இப்ப வேற வழி இல்லாம என்ன பண்ணிருக்கானுங்க அப்படின்னா, இந்தியாவுடைய ராணுவத்துக்கிட்ட இந்தியா கிட்ட அவனுங்க வந்து இப்ப கெஞ்ச தொடங்கியிருக்காங்க டைரக்டாவே அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.